ஷேக் அவர்கள் இதை நமக்கு மேற்கோள் காட்டிவிட்டு, இந்த மார்க்கத்தை பேணி நடப்பவர்களால் தான் நமது மார்க்கம் நிலைத்திருக்கிறது என்று வந்துவிட்ட பிறகு இஸ்லாமியர்களாகிய இஸ்லாமிய கொடியை சுமப்பவர்களாகிய நாம் முதலில் நம்மை சரியான முறையில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கின்றது. அப்போ இந்த மார்க்கம் நிலை பெறுவது இந்த மார்க்கத்தை பற்றி பிடித்த பிறகு அல்லாஹ்வின் உதவியை கொண்டுதான் நடக்கும் போது, இஸ்லாமை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி பிடிக்காம எப்படி நாம் நம்முடைய கடமைகளை பொறுப்பை நிறைவேற்ற முடியும்? அப்ப நம்முடைய கடமையும் பொறுப்பும் இஸ்லாமை பற்றி பிடித்து இதை சரியாக பின்பற்றுவதிலே இருக்கிறது. அப்போதுதான் நாம் தலைமைக்கும் வழிகாட்டலுக்கு தகுதி உள்ளவர்களாக ஆக முடியும். ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி வேணும் அப்படின்னா சரியான மார்க்க கல்வியோடு சரியான வழிகாட்டுதல உறுதியாக இருக்க வேண்டும். அப்போதான் அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு தலைமைத்துவத்தை கொடுப்பான், அந்த தகுதியை கொடுப்பான். இல்லைன்னா தகுதி இல்லாத நிலையில நம்முடைய நிலை இருந்தா நிச்சயமா அது ஒரு மிகப்பெரிய அபாயத்துல கொண்டு போய் முடிச்சிரும் முடிஞ்சிரும். கூடவே அல்லாஹ்வின் உதவியையும் நேர்வழியையும் பெறுவதற்கு பெறுவதற்குரியவர்களாகவும் ஆக முடியும். அப்படியானா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றினா அல்லாஹ்வின் உதவி வரும், நேர்வழியும் இருக்கும். அப்போது நிச்சயமாக நாம் அந்த தகுதியின் மூலமாக அல்லாஹ்விடம் உதவியை பெற முடியும். எனவே சொல்லுக்கும் செயலுக்கும் அணுகுமுறைக்கும் அழைப்புக்கும் தகுதி உள்ளவர்களாக நம்மை நாம் ஆக்கிக் கொள்வதற்காக அல்லாஹ்வின் வேதத்திலிருந்தும் அல்லாஹ்வுடைய தூதரின் நடைமுறையிலிருந்தும் அனைத்தையும் நாம் நன்கு கற்றுக்கொள்வது நமக்கு மிக மிக அவசியம்.